ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். அன்பு குழந்தையே, என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறாய். குழந்தையே, உன் குழப்பத்திற்கான மருந்து இந்த பதிவில் இருக்கின்றது. இதை முழுவதுமாக கேள். குழந்தையே, உன் மனம் எப்படி என்பதையும் உன் சூழ்நிலைகள் அதை எப்படி திசை மாற்றி உன்னை சித்தரிக்கின்றது என்பதையும் நான் அறிவேன். உன் மனம் காயப்பட்டு ரணமாகி உள்ளது. உனக்கான பாதுகாப்பாய் உன்னையும் உன் குடும்பத்தையும் என் உயிராய் நான் சுமக்கின்றேன். குழந்தையே, பின்பு எப்படி உங்களை நிர்கதியாய் நான் தவிக்க விடுவேன்? உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையை சற்று யோசித்துப் பார். வித்தியாசம் நிறைய இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்வாய். ஒரு பூ பூக்க அது மொட்டாய் இருக்கும் போது அது பூவாய் மலர அது எதிர்கொள்ளும் விஷயங்கள் என்ன என்பதை நீ அறிவாயா? அதுவும் உயிருள்ள ஒரு ஜீவன்தான். ஆனால் அதற்கான நேரம் இவ்வுலகில் ஒரு நாள்தான். அது பூவாய் பூக்கும் அற்புதத்தை யாரும் கண்டதில்லை. குழந்தையே, ஒரு நாள் ஆயுள் கொண்ட அந்த மொட்டு பூவாய் பூக்க அது சந்திக்கும் விஷயங்கள் அதிகமான சூரிய வெளிச்சம், அதிகமான மழை, பனி, சில நேரம் சூரிய வெளிச்சமும் தண்ணீரும் இல்லாமல் கூட போகலாம். ஆனால் இவை எல்லாம் அதற்கு சவாலான விஷயம்தான். அதை தாண்டி அது பூக்கின்றது. இப்படி ஒரு நாள் ஆயுள் கொண்ட பூ இவ்வளவு தைரியமாய் செயல்படுகிறது என்றால் வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கடந்து அதில் உன்னால் வெற்றி என்ற மலராய் பூக்க முடியும். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கின்றேன். நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. குழந்தையே, கண்கலங்கி நிற்காதே. எல்லாம் கைகூடும். உனது பிரார்த்தனையும் கைகூடும். கண்ணிமைக்கும் நேரத்தில் நான் அதை உனக்கு முடித்து தருவேன். நான் இருக்கும் வரை நீ கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். எனது ஆசீர்வாதத்தால் அனைவராலும் நீ மதிக்கப்படுவாய். உன் மனது நிம்மதியில்லாமல் இருக்கின்றது. யாருமே இல்லை, நான் அனாதை என்று நீ நினைக்கிறாய். அப்பா நான் இருக்கின்றேன். குழந்தையே, நீ இழந்ததை மீண்டும் உனக்கு தருவேன். அனைத்தும் மாறப்போகிறது. என் மேல் நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். சாய்பாபாவின் கருணையோடு இன்றைய நாள் ஒரு அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சாய்ராம். நன்றி.